உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி. வெங்கடேசன் பேசுறேன். இப்போ சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ராயபுரம் பகுதியில் ஒரு உருது ஸ்கூல். அந்த உருது ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ஹரிலால் அந்த தெருவில் தான் உள்ளது. NN police station அருகிலே. அங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்கூல் எதிரில் வந்து ஒருத்தர் வந்து பில்டிங் கட்டுறாரு. பில்டிங் கட்டுறக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பக்கத்திலே போட்டு வச்சிருக்காங்க. அந்த பெரிய பெரிய ராடுங்க, அதேமாரி செங்கலுங்க எல்லாமே இந்த பகுதியிலே வந்து அங்கே வேலை நடக்குது. இந்த குழந்தைங்க எல்லாம் படிக்கிற ஸ்கூலில் வரவங்க வந்து இந்த பேரண்ட்ஸ்லேருந்து போய் டூ வீலரில் வந்து இறக்கிட்டு போகும்போது ரொம்ப அச்சப்படுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பக்கத்திலே வந்து குப்பை தொட்டி வேற. அந்த குப்பை தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வீடுங்களே வந்து கம்மி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே உள்ள குப்பைகளை வந்து அந்த குப்பை தொட்டியில் கொட்டுறாங்க. அந்த கொட்டுறதுனால என்ன ஆகுதுனாக்கா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சில நோய்களும் சில மர்ம காய்ச்சல்களும் பரவி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஃபுல்லாகவே இன்னைக்கு வந்து ஹெல்த் மினிஸ்டர் மூலியமாக நிறைய அவேர்னஸ் நடக்குது. அதனால அந்த ஸ்கூல் நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த குப்பையினால வந்து குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது பாதிப்புக்கு உள்ளாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராடுகளும் இந்த வேலை செய்து கட்டிட வேலை செய்வதும் இவங்களுக்கும் அதனால வந்து இடையூறு ரொம்ப இருக்குது. அதனால வந்து இதை வந்து மனசுல எடுத்துக்கிட்டு நான் இதை உங்கள் முன் வைக்கிறேன். ஏனென்றால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இந்த அங்க உள்ள கவுன்சிலருக்கும் அங்க உள்ள அதிகாரிகளுக்கும் இதை நான் அவங்களுடைய பார்வைக்காக எடுத்து செல்லுகிறேன். இப்பொழுது அந்த காட்சிகளை காணலாம். இப்படிக்கு உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி. வெங்கடேசன் மற்றும் காவலர் செய்தி சென்னை ரிப்போர்ட்டர்.
இந்த கல்லுலாம் இங்க பாபா இங்க இந்த கல்லுலாம் கூட ஸ்கூல் வாசல்ல அடிக்க வச்சுக்கிறாங்க. பசங்க இல்லைன்னா போறது. அப்படியே இந்த குப்பையெல்லாம் அப்படியே பார்க்கணும். இது சென்னை ராயபுரம் 50வது வட்டத்துக்கு உட்பட்டது. அர்த்தன் ரோட்ல உள்ள அந்த சென்னை கார்பரேஷன் உருதி ஸ்கூலு. இந்த உருதி ஸ்கூலை ஒட்டினா ஆப்போசிட்ல ஒரு வீடு ஒன்று கட்டுறாங்க. அவங்க தான் இங்கே செங்கல், ஜல்லி, இந்த கம்பி இதெல்லாம் இங்கே தான் போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் போகிறதுனால இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து இப்போ பிள்ளைகளெல்லாம் வந்து ஒரே நியூசன்ஸு ஸ்மெல்லு வர்றதுனால இந்த குப்பை தொட்டியில் இதை வந்து குப்பையெல்லாம் கொட்டுறாங்க. இதெல்லாம் வெளியூர்லேருந்து வர்ற இந்த குப்பைங்களெல்லாம் இவங்களோட பிள்ளைகளுக்காக முதல்ல இந்த குப்பை தொட்டியை எடுத்துட்டு அடுத்த கட்டமாக இவங்க வந்து வேற எங்கன்னா இதை மூவ் பண்ணிட்டா இந்த பிள்ளைகளாம் கொஞ்சம் அசுகரமாக வந்து நல்லா ஸ்கூலுக்கு போவாங்க. இந்த காலையில் வந்து ஏன்னா இங்கே இந்த அர்த்தன் ரோடில் வந்து எல்லா பங்களா வீடு குப்பை தொட்டியில் வைக்கிற ஒரு ஒரு குப்பை தொட்டியை டஸ்ட்பினை வந்து அவங்க வீட்டில் வாசலில் வச்சாலே அந்த குப்பை பொறுக்கிறவங்க வந்து அந்த கார்பரேஷன் வரவங்க வீட்டு வாசல் எடுத்துருவாங்க. இங்கே போட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த குப்பை தொட்டி அந்த குப்பை வந்து பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. இங்கே வந்து என்ன பார்த்தோன்னா சென்னை கார்பரேஷன் உருது ஸ்கூல் மட்டும் இல்லாமல் கெவின்சி school, Maria school, Dhanalakshmi, Saint Peter's, Montfort போன்ற ஸ்கூல்லாம் இருக்குது. அது பேரண்ட்ஸ் எல்லாமே இந்த வழியாக தான் போகணும் வரணுங்கிறது. அதனால இமிடியேட்டாக இதை எடுக்கணுங்கிறது கேட்டுக்கிறோம். மற்றபடி இங்கே ப்ரைவேட்டாக ஒரு வீடு கட்டுறது இந்த ஜல்லி மண் இந்த கம்பிலாம் இங்கே போட வேண்டிய அவசியமே இல்லை. எனவே இதெல்லாம் இமிடியேட்டாக எடுக்கணும்னு கேட்டு சென்னை கார்பரேஷன் கேட்டு. Thank you.